கருணை உள்ளம் கொண்ட உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை.
பிறந்தே பிறந்த மொழியாகிய என் தாய்மொழியாம் தமிழ் மொழிக்கு எனது முதற்கண் வணக்கங்கள். என் பெயர் ஞா பிரீத்தி. நான் 9ஆம் வகுப்பு பயிலும் மாணவி. நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்போ தமிழ் ஏன் கற்க வேண்டும், எதற்காக கற்க வேண்டும்? கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி. இது நம் தமிழ் இனத்தின் தமிழ் மொழியின் வரலாற்றை பதிவு செய்திட்ட வைர வரிகள். வாய்ந்த மொழிகளில் தமிழ் மொழியும் ஒன்று. மொழி நம் பண்பாட்டின் விழி. மொழி இல்லாத வாழ்க்கை ஒளி இல்லாத வாழ்க்கை. மூச்சை போல் மொழியும் முக்கியம். அதை கற்பது மிகவும் அவசியம். உலகில் வாழும் உயிரினங்களில் மனிதன் மட்டுமே மொழியினை பயன்படுத்துகின்றான். மொழியானது உணர்வுகளையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்வதற்கு மிகவும் அவசியமானது. அவ்வகையில் உலகின் முதல் மொழி என்று தமிழ் மொழியே போற்றப்படுகிறது. பழமையான மொழி, பண்பட்ட மொழி நம் பைந்தமிழ் மொழி. தேனினும் இனியது நம் தீந்தமிழ் மொழி. சங்கம் வைத்து வளர்க்கப்பட்ட ஒரே மொழி தமிழ் மொழியே ஆகும். இத்தகைய சிறப்பு பெற்ற தமிழ் மொழியை கற்பதில் பெருமை அடைகிறோம். எத்தனையோ மொழிகள் உலகில் தோன்றியுள்ளன. கால வெள்ளத்தை கடக்க முடியாமல் எத்தனையோ மொழிகள் அழிந்துவிட்டன. தமிழ் மொழியானது மிகவும் தனித்துவமானது. தமிழ் மொழி அழியாத மொழியாக, சிதையாத மொழியாக அன்று முதல் இன்று வரை ஒரே நிலையில் உயிர்ப்புடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. மக்களின் எழுச்சி கவிஞனாக போற்றப்படுகின்ற பாரதி யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் யாவது எங்கும் காணும் என்றும், சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே அதை தொழுது பண்திரி பாப்பா என்றும் கூறியுள்ளார். அதாவது தமிழ் மொழி போல் இனிமையான மொழி உலகில் இல்லை. போற்றி தொழுது கற்கும்படி அறிவுறுத்துகின்றார். அமிர்தத்தை கடைந்தால் அதிலிருந்து கிடைக்கும் அரிய சொல்லே தமிழ் என்று போற்றுகின்றார் நாமக்கல் கவிஞர். தெள்ளுற்று தமிழ் அமுதின் சுவை கண்டார் இங்கு வர சிறப்பு கண்டார் என தமிழை அமிர்தமாக சுவைத்தார் பாரதி. தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழின்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர் என்று தமிழை அமிர்தமாகவும் உயிராகவும் மதித்தார் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். பெரும் புகழ் கொண்ட காவியமான ராமாயணத்தில் தமிழை மதுரமான மொழி என்று கவி சக்கரவர்த்தி கம்பர் அவர்களால் போற்றப்படுகிறது. வெளிநாட்டிலேயே பிறந்து வளர்ந்த ஜி.யு. போப் தமிழை கற்று அதன் அன்பையும் அழகையும் நேசித்தார். தமிழ் அழகில் மெய் மறந்து போன ஜி.யு. போப் தன் கல்லறையில் ஒரு தமிழ் மாணவன் உறங்குகின்றான் என்று பொதித்து வைக்க சொன்னார். அயல் நாட்டினரே தமிழை கற்று அதன் அன்பையும் அழகையும் நேசிக்கும் போது தமிழராகிய நாம் தமிழை அவசியமாக கற்க வேண்டும். தமிழ் மொழியானது கற்பதற்கு எளிமையாகவும் இனிமையாகவும் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பல நன்னெறி நூல்களும் நன்னூல்களும் இருப்பதால் அதனை கற்கும் போது வாழ்வியல் ஒழுக்கங்களும் நெறிகளும் வளரும்.
தீதும் நன்றும் பிறர்தர வாரார் என்று உலகத்திற்கே வாழ்வியல் கோட்பாட்டை கோடு போட்டு காட்டிய தமிழை வாழ்த்தி வணங்குகிறோம். இறுதியாக ஒன்று மட்டும் கூறி விடை பெறுகிறேன். கல்லில் தோன்றியது கலையருவி, சொல்லில் வருவது சுவையருவி, கம்பன் பொழிந்த தமிழருவி. தமிழன்னையும் தமிழின் தொன்மையும் பேச்சின் தன்மையும் பேச்சில் இருக்கும் உண்மையும் துணையாக கொண்டு வெற்றியோ தோல்வியோ எதுவாயினும் நமது கடமையை செய்வோம். பேச வாய்ப்பளித்து பேசிவிட்டு அமைதி காத்து ஒத்துழைத்த அத்துணை பேரையும் சிரம் தாழ்ந்து வணங்குவதே நல்ல பழக்கம். அதுவே எனது முழக்கம். பேசி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்புக, பகிர்க, கருத்திடுக, பின்னுற்றுக. மேலும் இது போல பல பதிவுகளை தொடர்ந்து காண்பதற்கு ஒளிதேகம் வலையொலி பக்கத்தின் சந்தாதாரராக ஆகிடுங்கள் மற்றும் அருகில் உள்ள மணி சின்னத்தை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.